நோன்பினூடாக எங்களுக்கு மறுமை வாழ்வும் விமோசனம் என்று வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்திலும் ஆகப்பெரிய செல்வம் கிடைக்கும் என்றும் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஈமானை, தக்வாவை நோன்பின் மூலமாக எங்களுக்கு வாக்களித்திருக்கிறான். நோன்பு எங்களுக்கு இறை இறையச்சத்தை தேடிக் கொண்டு வரும், ஈமானை கொண்டு வந்து சேர்க்கும் என்று அல்லாஹ் குர்ஆனில் நோன்பினால் வாக்களித்தது போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே நம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு பாக்கியம் தான் உடல் ஆரோக்கியம், தேக சுகம். இது நோன்பினால் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்களித்திருக்கிறார்கள். சூமு தசிஹு, நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், உடல் ஆரோக்கியம் அடைவீர்கள். உண்மையில் நோன்பு ஒரு பெரிய மாமருந்து. நோன்பு உண்மையில் மிகப்பெரிய மாமருந்து. அந்த நோன்பினால் நாம் எத்தனையோ நோய்களுக்கு நிவாரணம் காணலாம். நோன்பினால் நம்முடைய உடம்புக்குள் மறைந்திருக்கின்ற, வெளியே தெரிகின்ற எத்தனையோ வியாதிகளுக்கு மருந்தை நாம் சந்திக்கலாம். அதனால்தான் நோன்பினால் ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த உலகத்திலே ஈமானுடைய பாக்கியத்திற்கு பின்னாலே ஒரு சிறந்த பாக்கியம் என்றால் அது உடல் ஆரோக்கியம்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதுமொழியும் அதைத்தான் சொல்கிறது. அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று மூத்தோர்களின் புத்திமதியும் நமக்கு அதை சொல்லுகிறது. சுன்னாவும் ஹதீஸும் நமக்கு அதை சொல்லுகிறது. சூமு தசிஹு, நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், உடல் ஆரோக்கியம் அடைவீர்கள். உடல் ஆரோக்கியம் தான் உலகத்திலே ஆகப்பெரிய செல்வம். இந்த ஆகப்பெரிய செல்வம் நம்முடைய கைகளிலே பொக்கெட்டுகளிலே இருக்கின்ற பணம் அல்ல செல்வம், நம்முடைய கடைகள் வியாபாரங்கள் அல்ல செல்வம், நம்முடைய ஏகப்பட்ட உலகத்தின் உலகத்திலே மற்றவர்களால் வெளிக்கொணரப்படுகின்ற பௌதீக வளங்கள் அல்ல செல்வம். ஆரோக்கியமான செல்வம் உடலுக்கு கிடைக்கிற ஆரோக்கியம், உயிரோட்டமான செல்வம் உடலுக்கு கிடைக்கின்ற ஆரோக்கியம். ஈமானுக்கு பின்னாலே இதுதான் மிகப்பெரிய செல்வம். இந்த செல்வத்தை நோன்பின் மூலமாக நாம் அடையலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.